வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமான் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ முருகப்பெருமானை நம்மளுக்கு அவரை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சதும் தெரியாததும் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த தினங்களில் முருக முருகப்பெருமானை எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்கள் நினைவாக கொண்டாடப்படும் கிருத்திகை தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதையடுத்து நாளை இதையடுத்து ஐப்பசி மாத கிருத்திகை தினம் வருகின்ற நிலையிலும் முத்தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பற்றி அறிந்தும் அறிந்திராத ஆச்சரிய தகவல்கள் பற்றி இனிமே பார்க்கலாம். முரு முருகனின் பெருமைகளை அறிந்து அதை கூறி வழிபடும் போது இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும் என்றதும் ஐதீகம். வேலும் மயிலும் இல்லாத வேலவன் ஆண்டார்குப்பத்தில் மட்டுமே உள்ளார். பொன்னேரிக்கு அருகில் உள்ள பெரும்பேடில் இருக்கும் முருகன் கோவிலில் தெய்வானை கிரீடத்துடனும் வள்ளி குரத்தி குடையுடனும் காட்சி தருகிறாள். இது போன்ற வடிவம் வேறு எங்கும் கிடையாது. நான்முகனுக்கு பிரம்மன் அதாவது அதாவது பிரம்மன் பதில் படைப்பு தொழிலை முருகன் சிறிது காலம் செய்ததை உணர்த்தும் வகையில் திண்டுக்கல் அருகே சின்னாலம்பட்டியில் நான்கு முகமுள்ள முருகன் கோவில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. முருகனுக்கு உருவமில்லாத கோவில் விருத்தாச்சலத்தில் உள்ளது. இங்கு அருவுருவ நிலையில் வணங்கப்படுகிறார். முருகப்பெருமானுக்கு முதல் தங்கத்தேர் பழனி முருகன் கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இழுக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தமிழகத்திலே முருகப்பெருமானுக்காக கட்டப்பட்ட முதல் திருக்கோயில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் முதலாம் ஆதித்த சோழன் கட்டிய ஒற்றை கண்ணூர் திருக்கோவில் ஆகும். இங்கு முருகனுக்கு யானை வாகனமாக உள்ளது. திருத்தணியில் முருகனுக்கு யானை வாகனம் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்கள் முல்லை, சாமந்தி, ரோஜா, காந்தன் முதலிய மலர்கள். பொருள், வீரியம், புகழ், திருஞானம், வைராகியம் என்கிற ஆறு குணங்களே ஆறுமுகம் எனப்படும். தமிழகத்தில் முருகன் குறிஞ்சி நிற கடவுள் என்றும் செந்நிற மேனியன், சேவற்கொடியோன், சூரியனுக்கு ஒப்பானவன் என்றெல்லாம் குறிப்பிடப்படுகிறார். தமிழகத்தில் முருகப்பெருமானுக்கு குடவரை கோயில்கள் உள்ள இடங்கள் கழுகுமலை, திருக்கழுக்குன்றம், குன்றக்குடி, குடுமியான்மலை, சித்தன்னவாசல், வள்ளிக்கோயில், மாமல்லபுரம் போன்றவை. பிரம்மச்சரியம், கிருஹஸ்தம், சந்நியாசம் ஆகிய மூன்று கோலங்களிலும் முருகனை மட்டுமே காண முடியும். இது பிற கடவுள்களுக்கு இல்லாத சிறப்பு. முருகனை குறித்து குமார சம்பவம் என்கிற பெயரில் மகாகவி காளி காளிதாசர் காவியம் எழுதியிருக்காரு. திருப்பரங்குன்றத்தில் பிரம்மகூபம் அப்படின்னு சொல்லப்படுற கிணற்று நீரே முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்காக பயன்படுத்தப்படுது. இக்கிணற்று நீரில் குளிப்போருக்கு முருகனது அருளால் வெண்குஷ்டம், நீரிழிவு போன்ற நோய்களும் குணமடைவதும் அதிசயம். திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவில் மூலவரின் நெஞ்சில் சிறிய பள்ளம் இருக்கின்றது. சூரனை வதம் செய்யும் போது அவனோடு மோதியதால் இப்பள்ளம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
வட America, Canada, England, German, Ilangai, Paris, Australia, Africa, Malaysia, Singapore, மொரி Mauritius, Papua Guinea முதலிய பல்வேறு உலக நாடுகளிலும் முருகன் கோவில்கள் உள்ளது. நன்றி. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்ற பழமொழிக்கேற்ப தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே தெப்பம்பட்டியில் இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் மாவூற்று வேலப்பர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் சுயம்புவாக வேலப்பர் எனப்படும் முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். இவர் பக்தர்களின் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பதால் முருகனுக்கு பால் காவடி எடுத்து நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். பல்லாண்டுகளுக்கு முன்பு இந்த மலைப்பகுதியில் வசித்து வந்த மலைவாழ் இனத்தவர்கள் வள்ளிக்கிழங்கை பயிர் செய்து அவற்றை உணவாக உண்ட உட்கொண்டனர். ஒருமுறை வள்ளிக்கிழங்கை எடுக்க மண்ணை தோண்டிய போது இக்கோவில் இருக்கும் இடத்தில் உள்ள வள்ளிக்கிழங்கின் வேர் மட்டும் வளர்ந்து கொண்டே போனது. ஆனாலும் விடாமல் தோண்டியதில் வேரின் முடிவில் சுயம்புவாக வேலப்பர் இருந்ததை பழங்குடியினர் கண்டனர். அன்று முதல் சுயம்புவாக வெளிப்பட்ட வேலப்பர் வணங்கப்பட்டு வருகிறார். முருகன் சன்னதியில் மரவள்ளிக்கிழங்கை தோண்டி எடுக்க பயன்பட்ட குச்சியும் வைக்கப்பட்ட வைக்கப்பட்டு அதற்கும் பூஜை செய்யப்படுகிறது. கோவிலின் தலவிருட்சமாக திகழ்கிற மாமரத்தின் அடியில் வற்றாத நீரூற்று எப்பொழுதும் பொங்கி வழிந்தபடி இருப்பதன் காரணமாகவே மாவூற்று வேலப்பர் என்றும் இந்த தீர்த்தம் மாவூற்று தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுது. இந்த தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வேண்டினால் தீராத நோய்களும் மனக்குறைகளும் நீங்குவதாக பக்தர்கள் நம்பிக்கை அடைகின்றனர். இங்கு ஆண்டுதோறும் பங்குனி மாதம் பங்குனி உத்திர தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் தமிழ் வருடப்பிறப்பும் மிக விசேஷமாகும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்கள் இங்கு வந்து மாவூற்று தீர்த்தத்தில் நீராடி முருகனை வணங்கிட குழந்தை வரம் கிடைக்கிறது. மாவூற்று வேலப்பரை மனமுருக வேண்டினால் தீராத நோயும் தீர்ந்து மனக்குறைகளையும் நீக்குகிறது. கடன் தொல்லை நீங்கி செல்வ வளம் கிடைப்பதுடன் வேண்டுவது அனைத்தும் கிடைக்க மாவூற்று வேலப்பர் அருள் புரிகிறார். விவசாயம் செழித்து வளர்வதால் முளைப்பாரி எடுத்து விவசாயிகள் வழிபடுகின்றனர். ஊற்றிலிருந்து வெளிப்படும் தீர்த்தத்தை நீரில் கலந்து வீட்டிற்குள் தெளிப்பதால் தீய சக்திகள் விலகி நல்ல சக்திகள் பாதுகாப்பாக மக்கள் நம்பிக்கை அடைகின்றனர். திதிகளில் ஆறாவதாக வருகின்ற சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். இதையடுத்து பங்குனி வளர்பிறை சஷ்டி தினத்தில் முருகப்பெருமானை கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற பாடல்களை பாடி வழிபடலாம். தினந்தோறும் முரு முருகனை வழிபடுவதை விட சஷ்டி தினத்தில் முருகனை வழிபடுவதால் எளிதில் அவனது அருள் வளமு அருள் கிடைத்து வளமோடும் வாழலாம். நன்றி.